கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக நாங்கள் தியானித்து வருகிற காரியம், சபையிலே இருக்கிற ஒவ்வொருடைய பிள்ளைகளும், ஆண்டுடைய சபையாகிய தேவனுடைய சபையில் இருக்கிற ஒவ்வொருவரும் எப்படிப்பட்டவர்களாய் வாழ வேண்டும் என்பது குறித்து தெசலோனிக்கே சபைக்கு பவுல் எழுதின காரியத்திலிருந்து நாங்கள் தியானித்து வருகிறோம். நேற்றைய தினத்தை நாங்கள் பார்த்தோம், நம்ம ஜெபம் பண்ணுவதற்கு இடைவிடாமல் ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து நாங்கள் தியானித்தோம். இன்று நாளிலும் ஆவியை அவித்து போடாது. கர்த்தருடைய ஆவியானவர் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த ஆவியானவர், அந்த ஆவியானவர் அவர் ஆவியின் அச்சாரமாக இருக்கிறபடினாலே அவருடைய ஆவியை அவித்து போடாதபடி, அதை நூத்து போகாதபடி, அது அனலற்று போகாதபடிக்கு நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அழைக்கப்படுகிறோம். 1 தெசலோனிக்கேயர் 5ஆவது அதிகாரம் 19வது வசனம் சொல்கிறது, ஆவியை அவித்து போடாதிருங்கள். அப்ப நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பரிசுத்த ஆவியினுடைய அனலை நாம் அனலற்று போக பண்ணாதபடிக்கு எப்பொழுதும் அனல் கொண்டு எழும்ப வேண்டியது நம்முடைய அவசியமாய் இருக்கிறது. எபேசியர் புத்தகத்திலே 4வது அதிகாரம் 30வது வசனம் சொல்கிறது, அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். அப்ப ஆவியானவர் எங்களுக்கு மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் கொடுக்கப்பட்டிருக்கிறார். அந்த ஆவியானவருடைய அச்சாரம், அவர்தான் எங்களுக்கு அச்சாரமாய் இருக்கிறார். ஆகவே பிரியமானவர், நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் அந்த பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துகிறவர்களை நம்ம இருக்கக்கூடாது. பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தி எங்களோட ஆவியிலே அனலற்று போக கூடாது என்பதுதான் வேதம் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற மிக முக்கியமான காரியமாக காணப்படுகிறது. அங்கே பார்க்கிறோம், வெளிப்படுத்தல் புத்தகத்திலே 3வது அதிகாரம், வெளிப்படுத்தல் 3வது அதிகாரத்திலே 16வது வசனம் இவ்வாறு சொல்கிறது எங்களுக்கு, இப்படி நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாய் இருக்கிறபடினால் உன்னை என் வாயினின்று வாந்தி எடுத்து போடுவேன் என்று சொல்கிறார். ஒன்று, தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் ஒவ்வொருவரும் ஆவியில் அனலோடு இருக்கணும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நாம் அனலற்றவர்களாய் ஒரு அனலற்ற ஒரு வெதுவெதுப்பான ஒரு வாழ்க்கைக்கு நம்மளை ஆண்டவர் அழைக்கவே இல்லை. ஆகவே இந்த உலக காரியங்களை நாங்கள் வெது வெதுப்பு அடைந்து போகாதபடி, எங்களோட அனல் குறைந்து போகாதபடி நாங்கள் அனுதினமும் அனல் மூட்டி எழுப்பணும். அங்கே பேத்து தீமோத்தேயுக்கு எழுதும்போது பவுல் சொல்கிறார், அனல் மூட்டி எழுப்பு, உனக்கு உண்டான அந்த வரத்தை அனல் மூட்டி எழுப்பு, உனக்கு உண்டான அந்த அபிஷேகத்தை அனல் மூட்டி எழுப்பு. இன்றைக்கு நீங்களும் நானும் நமக்கு மீட்கப்படும் நாளுக்கென்று கொடுக்கப்படுகிற அந்த பரிசுத்த ஆவியானவருடைய அனலை இன்னும் மூட்டி எழுப்ப வேண்டும். இன்னும் அனல் கொண்டு நம்ம எழும்ப வேணும். மாறாக நாம் நம்முடைய வாழ்க்கையில நாம் அதை அவித்து போடுகிறவர்களாய் இருக்கக்கூடாது. கலாத்தியருக்கு எழுதின நிருபத்திலே பவுல் சொல்லுகிற இன்னும் ஒரு காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். கலாத்தியர் 5வது அதிகாரம் 16வது வசனம், சொல்லப்படுது, பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால் ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். நாம் ஆவிக்கேற்றபடி நடக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆவிக்கேற்றவர்களாய் ஆவிக்கேற்றபடி நாம் நடக்கும் பொழுது நாங்கள் மாம்ச இச்சைகளை நிறைவேற்றாதிருப்போம். அப்போ மாம்ச இச்சைகளுக்கு இடம் கொடுக்கும் பொழுது நாம் ஆவிக்கேற்றபடி நடக்க முடியாமல், ஆவியிலே அனல் கொண்டு எழும்ப முடியாமல் நாம் ஆவியிலே அனலற்று போகிற சூழ்நிலை உருவாகிறது. ஆதலால் கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அருமையான காலை வேளையில் நாம் சற்று சிந்திப்போம். நாம் ஆவியில் அனல் கொண்டு எழும்புகிறவர்களாக, அனலை மூட்டி எழுப்புகிறவர்களாக இருக்கிறோம் அல்லது அனலுமின்றி குளிருமின்றி இருக்கிறோமா? நாம் அனலுமின்றி குளிருமின்றி இருந்தால் நிச்சயமாக கர்த்தர் எங்களை வெறுத்து விடுவார், அவர் எங்களை வாந்தி எடுத்து போடுவார். அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளாதபடி எப்பொழுதும் ஆவியில் அனல் கொண்டு எழும்புவோம். கர்த்தருக்காய் வர கவனிப்போம். கர்த்தர் தான் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. God bless you all.